The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரச்சனை சம்பந்தமா இந்திய ஊடகங்கள் ரொம்ப அறமற்ற முறையில செயல்பட்டு வராங்க. உண்மைக்கு புறம்பான தகவல்கள் கொடுக்கறதுல தொடங்கி மக்களை ரொம்ப பதட்டம் அடைய செய்யக்கூடிய செய்திகளை இவங்க வழங்கிட்டு வராங்க. ஆனா இவங்களுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில மத்திய அரசு அதிரடியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையில் இருக்கக்கூடிய இந்த போர் பதற்றம், இன்னும் போர் அப்படின்றது வரலைனாலும் கூட அதுக்கான பதற்றம் அப்படின்றது நிலவி வர்றத இரண்டு தரப்பிலிருந்துமே உணரக்கூடிய விஷயமா இருக்கு. இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அது எதையுமே கிராஸ் செக் பண்ணாம இந்திய ஊடகங்கள் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா கராச்சி துறைமுகத்தை இந்திய போர் விமானங்கள் தாக்கிருச்சு, லாகூருடைய மிக முக்கியமான பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கடுமையான முறையில இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்படின்ற மாதிரியான மிக மோசமான சித்தரிக்கப்பட்ட அவங்களாவே கற்பனை செஞ்சுக்கிட்ட செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த இரண்டு தினங்களா இந்த ஊடகங்கள் செய்யக்கூடிய அறமற்ற அடிப்படையான அறிவற்ற விஷயங்களை பத்தி நம்மளோட The Capital சேனல்லையே விரிவான ஒரு வீடியோவா போட்டிருக்கிறேன். தயவு செய்து போய் பாருங்க. அப்பதான் இந்த ஊடகங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு என்ன மாதிரியான தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். இது நாட்டு மக்களுக்கு மட்டுமல்லாம அரசுக்கும் கவலை அளிக்கக்கூடிய விஷயமா தான் மாறி இருக்கு. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய அத்தனையுமே இந்தியாவுக்கு எதிரானதா அது இருக்கு. இந்த ராணுவ நடவடிக்கையில இந்திய அரசாங்கத்துடைய அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது, கொலாட்ரல் டேமேஜ் இல்லாம நம்மளுடைய ரிட்டாலியேஷனை செய்யணும் அப்படின்றதான் அடிப்படையான விஷயம். ஆனா இந்த ஊடகங்கள் அப்படியே அந்த நிலைப்பாட்டுக்கு எதிரான விஷயங்களை இந்திய ராணுவம் செய்யுது அப்படின்ற மாதிரியான கட்டமைப்பை செய்யறாங்க. இவங்களுக்கு இந்தியாவுடைய நலன் அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அக்கறையெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு தேவை இவங்களுடைய டிஆர்பி, இவங்களுடைய வியூஸ், இவங்களுடைய கமெண்ட்ஸ், இது இவங்களுடைய ரீச், அதுக்காக தான் இத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியே மத்திய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு சுற்றறிக்கையை கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அந்த சுற்றறிக்கையை மீண்டும் நினைவூட்டக்கூடிய வகையில சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து தயவு செய்து ஊடகங்கள் பொறுப்புடன் நடந்துக்கோங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாங்க. இப்ப ஸ்கிரீன்ல அந்த அறிவிப்பாணையை பத்தின விஷயங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல interest of the national security என்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு நலனில் அக்கறை கொண்டு உச்சபட்ச பொறுப்புடன் சட்டத்தை மதித்து செயல்படுங்கள் அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. எங்க இவங்க சட்டத்தை மதிச்சு நடக்கிறாங்க, தேசிய பாதுகாப்புல அக்கறையோட செயல்படுறாங்க. அது மட்டும் இல்லாம no real time coverage, source based நியூஸ்களெல்லாம் பயன்படுத்தாதீங்க. வார் இங்க நடந்துகிட்டு இருக்கு, இங்க துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்கு, இங்க நம்ம ராணுவ வீரர்கள் போய்கிட்டு இருக்காங்க, நம்மளுடைய போர்க்கப்பல்கள் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்றத இவங்களுடைய சோர்ஸுகள் மூலியமா வாங்குறோன்ற பெயர்ல எல்லா தகவலையும் ஊடகங்கள் மூலியமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா எதிரிகள் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதை அவங்க சுலபமா கண்டறிஞ்சு இந்திய படைகளுக்கு பதிலடி கொடுப்பாங்க தானே. இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம இந்திய ஊடகங்கள் இருக்கிறதுனாலதான் இப்படி நினைவூட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கடந்த காலங்கள்ல கார்கில் போர் நடந்தப்போ, கந்தகார் விமான கடத்தல் நடந்தப்போ, இந்த மாதிரியான பல முக்கியமான தருணங்கள்ல இந்திய ஊடகங்கள் இப்படியான ஒரு கட்டுப்பாடற்ற கவரேஜ் செஞ்சதுனால இந்தியாவுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நினைவூட்டி தயவு செய்து இந்த முறை அதை பண்ணாதீங்க அப்படின்றதையும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. Moral responsibility, do not compromise ongoing operations அப்படின்ற வார்த்தையை இந்த செய்தி குறிப்புல அவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இந்திய ஊடகங்களுடைய செயல்பாடுகள் மிக மோசமா இருந்திருக்கு அப்படின்றத நேர்களான உங்ககிட்டயே நான் கொடுத்துட்றேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம rule six of cable television network rule two thousand twenty one amendment actin கீழே இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்யாதீங்க, இருக்கக்கூடிய கைட்லைன்ஸை நார்ம்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற அறிவுரையும் கொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஊடகங்கள் இதையே மீண்டும் மீண்டும் செய்யறாங்க அப்படின்னு பட்சத்துல இன்னும் கடுமையான நடவடிக்கைகளுக்கு இந்த ஊடகங்கள் ஆளாவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. பல ஊடகங்கள் அவங்களுடைய செஞ்ச தவற உணர்ந்து நாங்க நேற்று போட்ட செய்திகள் எல்லாம் தவறான செய்தி அப்படின்ற மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சில ஊடகங்களுக்கு அந்த மாதிரியான அடிப்படை தார்மீக அறிவு கூட இல்லாம அதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் விட போறதில்ல, தொடர்ச்சியா இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருக்க போறோம். இது உடனடியா தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய விஷயம். நேர்களான நீங்க இந்த ஊடகங்களுடைய செயல்பாடுகளை, இவங்களுடைய இந்த அத்துமீறிய நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய இந்த பெரிய பெரிய ஊடகங்கள்ல இருக்கக்கூடியவங்க இந்த கமெண்ட்ஸை பார்த்து தங்களது தவறை சரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் நம்ம சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இன்னும் அதிக அளவில் ஆதரவு தாருங்கள். நன்றி.